பாதுகாப்பாக செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இதோ இதோ மகமாயி வந்து விட்டார். இதோ மகா மாரியம்மன் வீதி உலா காட்சி நிறைவுற்றது. அடுத்த நிகழ்ச்சி தீமிதி பெருவிழா நிகழ்ச்சி, அது விமர்சனம் நடைபெற இருக்கின்றது. ஆங்காங்கு உள்ள இதோ வந்துவிட்டது. சக்தி கரவம் முன்னாடி வந்து கொண்டிருக்கிறது. சக்தி கரவம் வந்து கொண்டிருக்கிறது. காத்தவராயன் வந்து விட்டார்.
அப்படியே பாதையை விட்டு நில்லுங்க, பாதையை விட்டு நில்லுங்க, ஒதுங்கி நில்லுங்க, பாதையை விட்டு நில்லுங்க, ஒதுங்கி நில்லுங்க. இதோ மகா மாரியம்மன் வந்து கொண்டிருக்கிறார். இதோ மகா மாரியம்மன் வந்து கொண்டிருக்கிறார். ஆயிரம் கண்ணுடையால் நம்மளை காப்பவள் சிமிலியை காத்துக் கொண்டிருக்கும் மகா மாரியம்மன். இதோ சக்திகரம் வந்து கொண்டிருக்கிறது. சக்திகரம் வந்து கொண்டிருக்கிறது. யாரும் பயப்படக்கூடாது. நேரா மகமாய் கண்ணெல்லாம் பார்க்கணும். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, இதெல்லாம் நீங்க சொல்லணும். நேரா பூ குழியை பார்க்க கூடாது. அது தீ குழி அல்ல, அது பூக்குழி.
கோயிலுக்கு மேல யாரும் நிக்காதீங்க. எதுவுமே லைன் அடிக்கல. கோயிலுக்கு மேல யாரும் நிக்காதீங்க. தயவு செய்து கீழே இறங்கி வந்துருங்க. கோயிலுக்கு மேல சீரியல் செட்ல எதுவுமே லைன் அடிக்கல. தயவு செய்து சொல்றேன், கீழே இறங்கி வந்துருங்க.
அந்த கோவிலுக்கு மேல யாரும் ஓம் சக்தி பராசக்தி. கீழே பார்க்க கூடாது. நீங்க எதுக்க இருக்கிற மகமாயை தான் பார்க்கணும். மகமாயை தான் பார்க்கணும். நீங்க தீக்குழியில இருக்கிறவங்க மகமாயை தான் பார்க்கணும். கீழே பார்க்க கூடாது. இல்ல தெரியும்.
அன்பார்ந்த பெருமக்களே, சீர் சிறப்பாக நடைபெறும் நமது ஸ்ரீ மகாமாரியம்மன் பெருந்திருவிழா தீமிதி திருவிழாவை முன்னிட்டு வருகை அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். புறவாசல் காவல்துறை அன்பான அறிவிப்பு, தங்கள் பிள்ளைகளை தனியாக வைத்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து தங்கள் அணிந்திருக்கும் அணிகலன்கள் நகைகளை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுமாறு புறவாசல் காவல்துறை சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நமக்கு.